Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. இன்றைக்கு சென்னையில் பரபரப்பாக தொடங்கிய அதிமுக பொதுக்குழு சில என்று சொல்வதை விட ஆயிரக்கணக்கான தொண்டர்களினுடைய எதிர்பார்ப்பில் ஏமாற்றத்தோடு இன்றைக்கு முடிந்திருக்கிறது. அந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட 1 முதல் 16 தீர்மானங்கள் கரவொலியோடு நிறைவேற்றப்பட்டது. ஆனால் பாஜகவினுடைய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா சொன்னதை போல ஓபிஎஸ்ஐ இணைப்பதற்கான எந்த ஒரு தீர்மானத்தையும் அவர்கள் கொண்டு வரவில்லை. இந்த செயல் பாஜகவினுடைய வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் அந்த பொதுக்குழுவில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிமுக மாவட்ட செயலாளர்களோடு தனிப்பட்ட முறையில் கலந்துரையாடிய அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ சேர்ப்பது குறித்து விவாதித்திருக்கிறாராம். அவர்கள் அவரை சேர்த்துக் கொள்ளலாம், அப்பொழுதுதான் நமக்கு ஒரு பலமாக இருக்கும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதோடு இந்த பொதுக்குழுவில் அந்த நீக்கப்பட்டவர்கள் சேர்க்கப்படுவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் இருந்தது ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் எதிர்பார்ப்போடு இருந்தார், ஏதாவது ஒரு தீர்மானம் போடுவார்கள், பிரிந்தவர்களெல்லாம் ஒன்றாக இணைவோம், மீண்டும் அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம் என்றெல்லாம் அவர் நினைத்திருந்தார். ஆனால் அது நிறைவேறாமல் போனது. இந்நிலையில் இன்னைக்கு டெல்லியிலே முகாமிட்டிருக்கக்கூடிய பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த பொதுக்குழு தீர்மானங்களை பற்றி அவர் அங்கே அமித்ஷா அவர்களோடு பேச இருப்பதாகவும் நமக்கு பாஜக வட்டாரத்திலிருந்து சில நண்பர்கள் மூலமாக தகவல் வந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் கூட அவர்கள் சொல்லுகிறார்கள், 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிமுக கூட்டணி அமோகமாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பிரிந்தவர்கள் ஒன்றிணைந்தால்தான் அது சாத்தியமாகும். மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனியாக நின்றார் என்றால் அவர்களுடைய செல்வாக்கு, அவர்களுடைய ஆளுமை, அவருடைய ஆட்சி திறமை, அவர்களுக்கு பெண்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவு, ஈடுபாடு என்பது வேறு. அந்த அடிப்படையில் தான் அவங்க நின்று தனி நின்று ஜெயிச்சாங்க. ஆனால் அதே நிலைப்பாட்டில் அதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்தால் அவர் மிகப்பெரிய அரசியல் சரிவை சந்திப்பார் என்றே தெரிகிறது. எனவே மரியாதைக்குரிய அதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாஜக அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க, இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், திமுக எதிர்த்து களம் காண வேண்டும் என்று சொன்னால் பிரிந்தவர்கள் ஒன்றிணைந்தால்தான் அது சாத்தியமாகும். இல்லையேல் ஒரு நாளும் அது சாத்தியமாகாது. வணக்கம்.